Hi friends, welcome to Malathi kitchen. இப்போ என்ன செய்யலாம் பார்க்கலாங்க. பொட்டலம் பொச்சி குழம்பு எப்படி செய்யலாம் பார்க்கலாம். குக்கரில் எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. பிரிஞ்சி இலை 2 பட்டை எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெய் திட்டமாக ஊற்றிக்கலாம். பொட்டலம் போடுறோம், அதனால் பொட்டலத்துலேயே எண்ணெய் இருக்கும். இப்போ வெங்காயம் 6 வெங்காயம், 2 பெரிய தக்காளி, 5 பச்சை மிளகா எல்லாத்தையும் ஒன்றா போட்டுடலாம். மஞ்சத்தூள், உப்பு போட்டு வதக்கிடலாம். பாதி வதங்கினா போதும். ஏன்னா இது விசில் போட்டுருவோம். வெங்காய, தக்காளி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு விசில் போட்டுருவோம். அதனால் வதங்கட்டும். மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் போட்டுடலாம். 2 பெரட்டு பெரட்டிட்டு தண்ணி ஊற்றிடலாம். நான் இப்போ 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். பொட்டலம் வந்து 150 கிராம் மிளகு பொட்டலம். அதனால் எனக்கு இந்த அளவு தண்ணி போதும். தண்ணியாக வேண்டாம்னு தண்ணி ஊற்றிக்கோங்க. 3 விசில் வரட்டும். வெங்காய தக்காளி வெந்துச்சு. இப்போ இந்த மிளகு பொட்டலம் பெருகிராமந்தி 150 கிராம் இருக்குது, அதை அப்படியே போட்டுடலாம். இதை கலந்துட்டு ஒரு விசில் போட்டு ஸ்கீம் போன பிறகு இப்போ ஒரு விசில் போட்டுடலாம். ஸ்கீம் போன பிறகு திறந்துடலாம். அந்த பொட்டலம் மஷ்ரூம் ரெடி ஆயிடுச்சிங்க. சூப்பராக இருக்கும் பொட்டலம் மஷ்ரூம். இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். ஆனால் செமையாக இருக்கும். இது வடகறி மாதிரி இருக்கும். வீட்டில் பொட்டலம் இருக்கா, உடனே இந்த பொட்டலம் மஷ்ரூம் செஞ்சிடலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் செஞ்சு பார்த்து பொட்டலம் மஷ்ரூம் எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.